ஓம் சாய்ராம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஷிரடி யாத்ரா, ஷிரடியில் பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே வந்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம சாய்பாபா வாழ்ந்த போது அகத்தால குஷால் சந்த் மார்வாடி அவங்களோட வீட்டுக்கும் நீம்காவில் டேங்லே அவங்களோட வீட்டுக்கும் தான் அடிக்கடி போயிட்டு வருவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது நீம்காவில் டேங்லே அவங்களோட வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த நானா சாஹிப் டேங்லேக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. பாபா கிட்ட அவங்க போனதுக்கப்புறம் பாபாவோட அற்புதத்தினால உடனே அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் பாபாவோட புகழ் பல இடங்கள்ல பரவ ஆரம்பிச்சுது. அகமது நகர்லேருந்து நிறைய பேர் சாய்பாபா பார்க்க, சாய்பாபாவை தரிசனம் பண்ண ஷிரடிக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு முதல்ல பாபாவோட அற்புதங்கள் பல இடங்களுக்கு பரவ காரணமாக இருந்தது பார்த்தீங்கன்னா இந்த நானா சாஹிப் டேங்லே அவங்களோட குடும்பத்தார் தான். இங்கே வந்து பாபா வரும்போது இந்த வழியாக தான் உள்ளார வருவாங்களாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இந்த காம்பவுண்ட் வழியாக தான் உள்ளார வருவாங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட்லாம் கட்டலை. அப்போது இந்த கதவை பார்த்துட்ருக்கீங்களா, இது வந்து பாபா வரும்போதே இருந்த கதவு தான். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, நம்ம சாய்பாபா இந்த வீட்டுக்கு வரும்போது இந்த கதவு தன்னாலே திறந்து வழிவிடுமா. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான விஷயம் இங்கே நடந்திருக்கு. நம்ம சாய்பாபா வரும்போது தன்னால் திறக்கிற கதவு ரொம்ப பெரிய அற்புதம். அந்த கதவை அப்படியே அவங்க பத்திரப்படுத்தி அதை அழகாக சீர்படுத்தி இவங்க கட்டின காம்பவுண்டில் அந்த கதவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த கல் தான் நம்ம சாய்பாபா அமர்ந்த கல். எங்கேயுமே சாய்பாபா போனாங்கன்னா அங்கே ஒரு கல்லில் வந்து பாபா அமர்ந்திருப்பாங்க. அந்த கல்லையே அவங்க வழிபடுவது வழக்கம். அதே மாதிரி தான் நானா சாஹிப் டேங்லே வீட்லேயும் பாபா இந்த கல்லில் தான் போய் உட்காருவாங்களாம். அந்த கல்லை இப்போ வரைக்கும் அவங்க பத்திரமா வச்சு பூஜை பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் பாபா அமர்ந்த ஒரு வேப்ப மரம், பாபா கொடுத்த சாலகிராம கல், இது எல்லாமே இவங்க வீட்டில் இருக்குது. இங்கே பாபா வந்ததுக்கு அடையாளமாக நம்ம சாய்பாபாவுக்கு ஒரு கோயிலே அவங்க கட்டிட்டாங்க. அவங்களோட வாரிசுகள் தான் இப்போ இந்த கோயிலை பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஷிரடி போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நானா சாஹிப் டேங்லேயோட வீட்டுக்கும் போய் பாபா வரும்போது தன்னால் திறக்கிற அந்த கதவை பாருங்கள். அதுக்கப்புறம் பாபா உட்காந்து அந்த கல் பாருங்கள், வேப்ப மரம் பாருங்கள், அங்கே பாபா குளித்த கிணறு ஒன்று இருக்குது, சாலகிராம கல், பாபாவோட கோயில் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக ஷிரடி போகிறவங்க தவறாமல் இவங்களோட வீட்டையும் போய் பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஓம் சாய்ராம்.